இந்த விழாவே ஒரு அரிய சந்தர்ப்பம், கிடைத்தற்கரிய பேரு. இப்பேற்பட்ட விழாவில் வந்து எல்லாரும் முன்னாடி திடீர்னு கூப்பிட்டு என்னைய பேசுன்னு வேற தோழி சொல்லிட்டாங்க. தோழமைக்கு உண்டான ஒரு அருமையான ஒரு பண்பு. கண்ணதாசனை வந்து நாங்கள் வந்து சின்ன வயசுல வந்து பயங்கரமா ரசிச்சிருக்கோம். அவர் எனக்கெல்லாம் வந்து தமிழ் மேல ஒரு ஆவலை தூண்டியவர். தமிழை எனக்கு கற்றுக் கொடுத்ததே கண்ணதாசனின் பாடல்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே இத்திக்காய் காயாதே, அந்த பாட்டை பார்த்து பிரமிச்சு பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன் உடைத்தேன் என நான் நினைத்தேன் அந்த மலைத்தேன் இதுவென இவளென மலைத்தேன் என்று கண்ணதாசனின் பாடல்களை பார்த்து மலைத்து போய் கண்ணதாசனை அப்படியே வந்து பெரிய இமயமலையை பார்த்தது போல அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் ஒன்று இருந்தது. அந்த கண்ணதாசன் விழாவில் வந்து அந்த கண்ணதாசனுடைய ஒரு மன்றத்துல வந்து என்னையும் ஒரு ஆளா இணைச்சு மதுரையினுடைய பொறுப்பாளராக்கி எனக்கு இப்படிப்பட்ட ஒரு பெருமையை வழங்கிய தோழிக்கு முதல்ல நன்றி. ஐயா வந்து ஐயான்னு சொல்லக்கூடாது, சகோதரர். எல்லாரையுமே வந்து சகோதரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பாருங்களேன், வந்து ஒரு நல்ல ஆளுமைக்கு அர்த்தம் வந்து சிறியவர்களை மேல உயரத்துல, சிறியவர்கள் என்றால் அதாவது தலைவர் கீழே இருப்பாரு, மித்தவங்களாம் மேல இருப்பாங்க. அது மாதிரி இவர் எல்லாரையும் மேல மேடை ஏற்றி இவர் எல்லாரையும் அழகு பார்த்துட்டு இருக்காரு. அவர் நம்மளுடைய சங்கத்தினுடைய மிகச்சிறந்த பண்பு என்பது இதுவா தான் இருக்கும். இதுதான் வந்து அருமையான ஒரு பண்பு. அதற்கு முதலில் வந்து இஸ்மாயில் ஐயா அவர்களுக்கு, என்னுடைய சகோதரருக்கு எனது பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே வந்து நம்மளுடைய கவியரசர் இந்த சங்கம் வந்து மிகவும் உயரிய நிலைக்கு போவதற்கான அத்துணை அடையாளங்களை இதுல இருந்தே நம்ம பார்த்துக்கலாம். அந்த கண்ணதாசன் பாடல்கள்ல ரொம்ப வியத்துக்கு ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் நான் சொல்லிட்டு விடைபெற்றுகிறேன். கனகதாரா ஸ்தோத்திரம் என்ற ஒரு பாடல் ஒன்று இருக்கு. நம்ம வந்து சமஸ்கிருத வார்த்தைகளை பயன்படுத்தும் போது பயன்படுத்தி கடவுளை வந்து நம்ம வழிபடுவது அப்படின்னு சொல்லும்போது கடவுளுக்கும் நமக்குமான தொடர்பு ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த பாடல்ல வந்து என்ன வரிகள் அதுல இருக்குன்னே தெரியாது. கண்ணதாசன் அதனை மொழிபெயர்ப்பு செய்து அந்த பாடலை வந்து நமக்கு வழங்கிய பிறகு அந்த பாடலை பார்த்தா எவ்வளவு பிரமாதமா இருக்கிறதா. மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமல செல்வி மரகத மலரில் மொய்க்கும் மாணிக்க சுரும்பு போன்றாய் நீலமா மேகம் போல நிற்கின்ற பெருமாளுந்தன் நேயத்தால் மெய் சிலிர்த்து நிகரிலா செல்வம் கொண்டான். ஆலமா ஏலமார் குழலி அந்த இருவிழி சிறிது நேரம் என்வசம் திரும்புமாயின் ஏங்கிய காலம் காதலால் கடலில் உந்தன் கருணையால் செல்வம் கொண்டு கண்ணினை வாழ்வு கொள்வேன் கண்மைப்பாய் கமல தாயேன்னு இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு பாடலா வரும். ரொம்ப பிரமாதமா இருக்கும். அதுலயும் எத்தனை பேருக்கு கிட்டும் இறையருள் ஆன்ம சாந்தி இகமெனும் கடலில் வீழ்ந்து எவர் பிழைத்தார்கள் நீந்தி தத்துவப்படியே யாவும் தலைமுறை வழியே கிட்டும் தவமெனும் முயற்சியெல்லாம் பலவினை தளர்ந்து போகும் அத்தனை முயற்சி என்ன அண்ணலுமா தேவி கண்ணில் அருள்மழை வந்தால் போதும் அகம் புறம் முக்தியாகும். இத்தனை சொன்ன பின்னும் என்னம்மா என்ன தயக்கம் தாயே இல்லத்தை செல்வமாக்கி இன்னருள் புரிவாய் நீ. அப்பா என்ன தமிழ் என்ன தமிழ், அப்படியே அப்படியே பிளாட் ஆயிட்டு அந்த பாட்டு அவ்வளவு பிரமாதமா இருக்கும். உங்களுக்கு எல்லாருமே உங்க வீட்டுல அந்த புத்தகம் ஒண்ணு வைங்க, படிங்க, நேரடியா லட்சுமி கூட பேசுற மாதிரியே இருக்கும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை வச்சுட்டு இந்த இயக்கத்தில் நான் பயணிப்பதற்கும் இந்த விழாவிற்கு வந்ததற்கும் இன்று உங்களிடையே நிற்பதும் எனக்கு இறைவன் வழங்கிய மிகவும் சிறந்தது பேறு என்பதை உங்களிடம் பதிவு செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அம்மா. உணர்வுபூர்வமாக தோழி எப்படி அழுதுப்பாங்க போல இருக்கு, அந்த அளவுக்கு உணர்வுபூர்வமா பேசினாங்க. கனக தாரா தோற்றம், அதாவது அதை படிச்சாலே மழை பெய்யும், செல்வமழை கூட பெய்யும் அப்படின்றத கவியரசருடைய அந்த பாடல் மூலமா சொல்லியிருக்காங்க. மகிழ்ச்சி. அடுத்ததாக நல்லாசிரியர் ஐயா சு முத்து அவர்கள் சிவகாசியிலிருந்து வந்திருக்காங்க. பெரியவங்க வந்து வாழ்த்தணுன்றதுதான் எங்களுடைய இது. ஐயா பேசினாங்கன்னா அப்படியே மழை பெய்ஞ்ச மாதிரி, அடமழை பெய்ஞ்சா எப்படி அந்த மாதிரி பேசுவாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஐயா அவங்களை கூப்பிடுறோம். அவங்களுடைய வாழ்த்துறை நிச்சயமாக தமிழ்நாடு கவியரசு கண்ணதாசன் இலக்கிய பேரவைக்கு தேவை என்பதால் அழைக்கின்றோம். வாருங்கள் ஐயா. நன்றி.